சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடல்நிலையினர், அடுத்த பணியினர், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் தீபிகாவின் தம்பி பிரதீப், இலக்கியவியல் கல்பனாவின் சகோதரி பாரதி, ரேவதியின் தம்பி அத்தை மகன் பிரவீன்குமாரின் அக்கா பிரியாங்கா, பிரேம்குமார், மேகலாவின் தோழி ரம்யாவின் தங்கை வினோதினி, மீனாதேவியின் தம்பி யாதின், பிரியதர்ஷினியின் அண்ணா கணிப்பொறித்துறை சௌமியா ஆகியோரும் இன்று பாரதியாரின் நினைவு நாளில் மணநாள் காணும் திருச்செங்கோடு மருதுசேசன் சண்முகப்பிரியா இணையர், அமெரிக்கா பாஸ்டன் திருமுறை முற்றோதல் குழு மணிராஜா பத்மினி இணையர், காட்டுப்புத்தூர் we Subramanian Indira இணையர், கோவை அன்பரசன் நந்தினி இணையர், இலக்கியவியல் சங்கீதாவின் சித்தப்பா சித்தி இணையர், வணிகவியல் மஞ்சுளாவின் பெற்றோர் இணையர், கோவை வெங்கடேஷ் வித்யாமதி இணையர், கள்ளக்குறிச்சி சண்முகவேலவன் சக்தி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.